Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எனக்கு tnpsc கிட்ட இருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? என்னன்னா, நமக்கு ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்டரி காலேஜுக்கு நம்ம குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் வந்து tnpsc தான் வச்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்காக இந்த வருஷம் ஷெடியூல் பண்ண எக்ஸாம் வந்து 1 வீக் வந்து தள்ளி வைக்கிறாங்க டியூ டு LOK SABHA எலெக்ஷன். ஓகேங்களா? அதுக்கான டேட் வந்து என்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு ஜூன் 1ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க, சனிக்கிழமை. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு வாரம் வந்து தள்ளி வைக்கிறாங்க. 1/6/2024 நடக்கிறதா இருந்தது வந்து இப்போ 8/6/2024. ஓகேங்களா? 1 வீக் தள்ளி வச்சிருக்காங்க. ரீசன் வந்து LOK SABHA எலெக்ஷன் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இது இன்னைக்கு முக்கியமாக வந்த ப்ரெஸ் ரிலீஸ் இது. ஓகேங்களா? இது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா 1 வீக் வந்து படிக்கிறதுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது அப்ளை பண்ணுனா உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. ஓகேங்களா? இந்த டேட்டுன்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பட் ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்காங்கன்றது தெரியப்படுத்தும். சரிங்களா? Okay friends, thank you, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.